வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அருமழலையே புகு மிகுந்து குதலை மொழியே புகன்று அதுவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதுவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறைவோது மன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறைவோது மன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவையர்களாசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உன்றன் அடி சேராய். தெரிவையர்களாசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உன்றன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணியின் முடி மீதணிந்த மகதேவர். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீது அணிந்த மகதேவர். மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மெசைமே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. தெரிவையர்களாசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். பரமபதமே செறிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே.
பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே.